ஒரு காலத்துல பன்றி வேட்டையாடிட்டு அந்த பல்லை எடுத்து இந்த ஐம்படை தாலி அப்படிங்கிறதுல வந்து கோர்த்தெல்லாம் போட்டுக்கிறாங்க. சிங்க இந்த புலிப்பல்லெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க பாருங்க, அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அது வந்து ஒரு பெரிய வீரமுள்ள ஒரு அனிமல். அது ஒரு விலங்குன்னா அவ்வளவு ஆக்ரோஷமான ஒரு விலங்கு. அதை வெற்றி கொள்றது, வேட்டையாடுறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு கஷ்டமான வேலை. சரி, இப்ப நாம பாக்குறது தான் வந்து அடுத்த ஒரு அவதாரம். இது திருவிக்கிரம அவதாரம் அப்படின்னு சொல்றது. இந்த கதை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சுருக்கமா நான் சொல்லிடுறேன். மாபலின்னு ஒரு அசுரன், ரொம்ப நல்லவன். இந்த மாபலி என்ன பண்றான், அவன் திருமாலினுடைய பக்தன். அவன் ஒரு அஸ்வமேத யாகம் பண்றான். இந்த அஸ்வமேத யாகம் 100 நாள் நடக்கணும்னு வச்சுக்கோங்க. இந்த 100 நாள் கம்ப்ளீட் பண்ணிட்டா அவனுக்கு இந்திர பதவி கிடைச்சிரும். இதுதான் அந்த யாகத்தினுடைய பலன். இப்போ எல்லா தேவர்களும் என்ன பண்றாங்க, இவன் ஐயோ அஸ்வமேத யாகம் பண்றானே, முடிக்க போறானே, இவன் வந்து ஒரு அசுரன் வந்து தேவனாக மாறி அவன் வந்து இந்திரலோகத்துக்கு தலைவனாகவும் மாறுறதா, இது என்ன அநியாயமா இருக்குது அப்படின்ட்டு இது எப்படி தடுக்கிறதுன்னு போய் திருமால் கிட்ட கேட்கறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த யாகசாலைக்கு வர்றாரு. அது 100வது நாள், கடைசி நாள் அந்த யாகம். அன்னைக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னா, எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் அவங்க கேட்கறத கொடுக்கணும். அந்த யாகத்தை யார் நடக்கிறானோ அவன் கொடுக்கணும். நல்லா கவனிச்சிங்க, இதுக்கு யக்ஞம்னு பேரு சான்ஸ்கிரிட்ல யக்ஞம். இந்த யக்ஞத்தை செஞ்சவன் தான் யக்ஞமான். அந்த யக்ஞமான் தான் பின்னாடி எஜ்மான்னு வருது. இப்ப எசமான்னு நம்ம பேச்சு வழக்குல வருது பாருங்க, அது அந்த சொல்லுதான். எத்தனையோ வகையான யாகங்கள் இருக்கு. ராய சூயம் வேட்ட பெருநற்கிள்ளி அப்படின்னு வருது. அந்த மாதிரி வாஜ்பேயம் அப்படின்னு ஒரு யாகம் உண்டு. வாஜ்பேயத்தை செஞ்சவன் வந்து வாஜ்பேயி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அடல் பிகாரி வாஜ்பேயி அப்படின்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தார் பாருங்க, அவங்க பரம்பரையில யாரோ வந்து எதை செஞ்சிருக்கிறாங்க, வாஜ்பேயி யாகம் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல திருமால் வந்து கடைசி நேரத்துல அவர் வர்றார், வரிசையில வர்றார். எப்படி வர்றாரு? ஒரு வாமன அவதாரம் எடுத்து குள்ளம், வாமனம்னா குள்ளம், கூட்டைனா குள்ளனா அவதாரம் எடுத்து ஒரு கையில ஒரு கொடை பிடிச்சு ஒரு பிராமணனுடைய வடிவத்துல அவர் வர்றார். இவர் வரிசையில வந்துகிட்டு இருக்கும் போதே இவரை பார்த்த உடனேயே அசுரர் குலகுரு சுக்கராச்சாரியார் இருக்கிறார். இந்த சுக்கராச்சாரியாருக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, இவன் ஏதோ வந்து செய்ய போறான் அப்படின்ட்டு கொஞ்சம் சந்தேகமா பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் அடுத்தடுத்து கேட்கறவங்களுக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஒன் பை ஒன்னா போய்கிட்டு இருக்கிறாங்க. வாமனம் பக்கத்துல வர்றான். வந்தோடனே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கறான்.
அப்போ என்னுடைய காலடியில 3 அடி மண் வேணும் அப்படின்னு அவன் கேட்கறான். உடனே சுக்கராச்சாரியர் சொல்றான், ஏய் இதை கொடுத்துறாத, இதுல ஏதோ சூது இருக்கு, இவனே 1.5 அடி இருக்கிறான், இவன் 3 அடி அளந்தா எவ்வளவு அளக்க முடியும், இதை வந்து ஒரு நிலம்னு அவன் கேட்கறான்னாவே நீ வந்து இதுல ஏதோ ஒரு சூது தந்திரம் இருக்கு, நீ வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா மாபலி நல்லவன், இந்த யாகத்தினுடைய கண்டிஷன் என்னன்னா கேட்டதை கொடுக்கணும், அதனால நான் கொடுத்தே தீருவேன் அப்படின்ட்டு அவன் வந்து ஒரு கிண்டி எடுத்து அந்த தண்ணீரை வாக்குறான்.
கொடுக்கணும்.
இந்த தண்ணீரை வார்த்து கொடுத்தா அதுக்கு வந்து நான் இந்த தானத்தை நீ கேட்டதை நான் கொடுக்குறேங்கிற ஒரு சிம்பல், அது ஒரு குறியீடு.
கொடு.
இப்போ கூட திருமணங்கள்ல கன்னியாஸ்தானம் அப்படின்னு எல்லாம் பண்ணுவாங்க, தண்ணீர் எடுத்து.
தண்ணீர்.
இப்போ இப்படி பண்றான். பண்ணும்போது சுக்கராச்சாரியாருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, இவனை எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியல. அவர் என்ன பண்றாரு, ஒரு வண்டா வடிவம் எடுத்து போய் அந்த தண்ணீர் வரும் பாருங்க, அந்த தண்ணீர் வர பாதையை போய் அடைச்சிக்கிறார். இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறான் வாமனன். அவன் என்ன பண்றான், கீழே குனிஞ்சு ஒரு தர்ப்ப புல்லை எடுத்து அந்த வண்டை வந்து குத்துறான். அது அந்த வண்டினுடைய கண்ணை தொலைச்சிட்டு போயிருது. அவருக்கு வலி தாங்க முடியல, அப்படியே பறந்து வெளியே ஓடிடுறாரு சுக்கராச்சாரியார். இதுக்கு பிறகு அந்த தானம் வார்த்து கொடுத்த உடனே 3 அடி மண்ணு கொடுக்குறேன்னு சொன்னோன்னே இப்படியே வளர்றான் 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 வளர்ந்துக்கிட்டே இருக்கிறான் இவன். அந்த வாமனன் வளர்றான். அதுதான் திருவிக்ரம அவதாரம். ஒரு அடினால பூமியவே அளந்துடுறான், பூமி அவனுடைய காலுக்கு கீழே வந்துடுது. இன்னொரு அடியை தூக்கி வானத்தை தொடுறான், சொர்க்கம் வரைக்கும் மேல போகுது.
வானம்.
இன்னொரு அடிக்கு இடம் எங்கன்னு கேக்குறான் மாபலி. நான் ஒரு அடினால மண்ணை அளந்துட்டேன், இன்னொரு அடினால விண்ணை அளந்துட்டேன், இன்னொரு அடிக்கு இடம் எங்க அப்படின்னு கேக்குறான்.
வானம்.
தலை
அப்போ அவன் சொல்றான், என்னுடைய தலை தான்.
தலைதேவரா.
அப்ப புரிஞ்சுக்குது இது வந்து யாரு வந்திருக்கிறதுன்னு. அவன் தன்னுடைய மகுடத்தை எடுத்து வச்சுட்டு கீழே குனிஞ்சுக்கிறான். அப்படியே அவனுடைய தலை மேல வந்து கால் வச்சு அப்படியே பூமிக்குள்ள அழுத்தி அவனை வந்து மண்ணுக்குள்ள மடிச்சிடறாரு. கடவுள் எப்படி இருக்கிறார் பாருங்க, பாவம் அவன் உருப்படியா கொடுத்துக்கிட்டு இருந்தான். இத்தனைக்கு அவருடைய பக்தன் வேற. இந்த மாதிரி இந்த கதைக்குள்ள எல்லாம் வந்து வேற இன்டர்பிரிட்டேஷன்லாம் 1000 கொடுப்பாங்க. நீங்க மித்தம் வந்து ஒரே மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு போகக்கூடாது. அதுல நிறைய கதைகள்.
சார், இதை வச்சு தானே திருவோணம் கொண்டாடுறாங்க கேரளா சார்.
கேரளால வந்து இந்த மகாபலி இதுதானே திருவோணமா கொண்டாடிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும்.
வருஷம் ஒரு தடவை மகாபலி அங்க வர்றான். மகாபலி வந்து அவங்களுடைய முக்கியமான ஆளு, அதனால அங்க வர்ற நாள் தான் திருவோணம்னு கொண்டாடுறாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியை வந்து அவன் எப்படி காட்டியிருக்கிறாங்கிறது தான் அங்க அதிசயம். இதுல பாருங்க, இந்த பேனல்ல இதை சென்டர்ல கொண்டுட்டு வந்துட்டா அந்த தீம். அப்போ நிக்கிறாரு, 8 கைகளோட நிக்கிறாரு. கையில் இந்த கையில வில்லு இருக்கு, இந்த கையில வந்து ஒரு பெரிய வாள் இருக்கு, இந்த கையில கதாயுதம் இருக்கு, இந்த கையில சக்கரம் இருக்கு, இந்த கையில சங்கு இருக்கு, இந்த கை வந்து ஒண்ணு திசையை காட்டிக்கிட்டு இருக்கு, ஒரு கால் மேல போய்கிட்டு இருக்கு, இந்த இடத்துல வந்து ஒரு கேடயம் இருக்கு.
இது சாரங்கம்னு பேர் இந்த வில்லுக்கு. சாரங்கத்தை வச்சிருக்கிறதுனாலதான் சாரங்க பாணி, சக்கரம் வச்சிருக்கிறதுனால சக்கர பாணி. அப்ப சாரங்கிற வில்லு இது உடைஞ்சிருக்கு, இது பெரிய வில்லு. இப்ப பாருங்க இந்த கால் எங்க போகுது. இவன் இப்படி பண்ணணும் உடனே இந்த அதிர்ச்சியில வந்து இந்த அசுரர்கள்லாம் நிக்கிறாங்க. இந்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் வந்து பயங்கரம், இந்த பாடி லாங்குவேஜ். அவங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. திடீர்னு குட்டையா இருந்த ஒருத்தன் இப்படி வானத்துக்கும் பூமிக்கும் என்ன அவங்களுக்கு என்ன இருக்குன்னு புரியல. அவங்க அதிர்ச்சியில திகைச்சு போயிருக்காங்க. இப்போ இவன் வந்து இங்க ஒருத்தன் தூங்கிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க. இவன் வந்து நமுச்சின்னு பேரு. இவன் என்ன பண்றான், மாபலிக்கு ஆதரவா ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு இவன் வந்து திருமாலை கொல்றதுக்கு ஓடி வரான். இவர் ஓங்கி உதைக்கிறார் அந்த காலில். அவன் வானத்துல அப்படியே உருள்றான். இங்க இருக்கிறது சந்திரன், பின்னாடி ஹேலோ இருக்குது பாருங்க. இங்க இருக்கிறது சூரியன். அப்போ இந்த கால் இப்ப எங்க போயிட்டு இருக்குதுன்னா சந்திர மண்டலத்தை கடந்து சூரிய மண்டலத்தை கடந்து போயிட்டு இருக்குது. அங்க நான்முகன் இருக்கிறான், அது சத்தியலோகம். நான்முகனுக்கு திருமால் வந்து தந்தை. ஆகவே தன்னுடைய அப்பா தந்தையினுடைய திருவடி வருதுன்னு உடனே அவன் வந்து நீர் ஊத்தி அதை வழிபாடு பண்றான். அந்த இதுதான் கீழே வந்து கங்கையா வந்ததுங்கிறது விஷ்ணு புராணம். இந்த பக்கம் சிவன் இருக்கிறாரு, அது வந்து கைலாயம். அப்போ பூமியில இருந்து சத்தியலோகத்துக்கும் கைலாயத்துக்கும் தாண்டி சூரிய மண்டலம் புதமண்டலத்தை தாண்டி அவருடைய பாதம் வந்து போய் வானம் முகட வந்து தொடுது. இந்த வெற்றியை வந்து வந்து அவர் வந்து கரடி தலையோட ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, அவர் வந்து போய் அறிவிக்கிறார் தேவலோகத்துக்கு. அவர் கையில் ஒரு பறை இருக்கு, ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு. அதை அடிச்சுக்கிட்டு அவர் போய் அதை அனௌன்ஸ் பண்றார், இந்த வெற்றியை வந்து அனௌன்ஸ் பண்றார். இப்படி இருக்கிற இந்த ஒரு பேனல் வந்து இது நினைச்சு பார்க்க முடியாத ஒரு அனிமேஷன். இது அவ்வளவு அழகா உயிரோட்டமா ஒரு சிற்பத்தை இவ்வளவு பெருசு நடுவுல கொடுத்துட்டு அதை சுத்தி வந்து இவ்வளவு அழகா வந்து அவங்க அதை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க.